Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கடன் தொல்லையிலேருந்து நீங்கி செல்வம் வளம் பெருக சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு எப்படி விநாயகரை வழிபடணும், அந்த அன்னைக்கு என்ன மந்திரங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம், அதேமாதிரி என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் நம்மளோட செல்வ வர வளம் வந்து பெருகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் தடைகளையும் துன்பங்களையும் நீக்கி வெற்றிகளை அருளக்கூடியவர். விநாயகரை வழிபட்ட பிறகு எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் அது நிச்சயம் வெற்றிகரமாக முடியும். ஒவ்வொரு பிரச்சனை தீர்வதற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பார்கள். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விநாயகரை வழிபட்டாலே அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். வீட்டில் மஞ்சளில் விநாயகர் பிடித்து வைத்து இரண்டு அருகம்புல் சாத்தி வழிபட்டாலும் விநாயக பெருமான் நம்மளுக்கு அருள் செய்வார். விநாயகருக்குரிய திதியாக சதுர்த்தி திதி சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என்கிறோம். எப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும், நடக்கவே நடக்காது என்ற காரியமாக இருந்தாலும் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு விரதம் இருந்து நாம் வேண்டிக் கொண்டால் அந்த காரியம் நிச்சயம் நடக்கும். பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி வருது. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாலே மிகவும் விசேஷமான நாள். அதிலும் விநாயகருக்குரிய புதன்கிழமையில் சங்கடகர சதுர்த்தி வருவது இன்னும் சிறப்பானதாகும். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கி செல்வம் சேர இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு காலையில் மாமரத்தினோட பூ ஒரு கொத்து எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு மாமரத்தினோட பூ கிடைக்கல அப்படின்னா மாவிலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுத்து உங்கள் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று விநாயகரின் முன் இதை வைத்து உங்களுடைய மன மனக்குறைகளையும் மனதில் உள்ள கவலைகளையும் எல்லாமே சொல்லி வழிபட வேண்டும். பிறகு அந்த மாமரப்பூ இல்லத மாவிலை இதை எடுத்து சென்று ஓடுகின்ற தண்ணீரில் விட்டுடணும். இந்த வழிபாட்டினை தொடர்ந்து மூன்று புதன்கிழமை செய்து வர நல்ல மாற்றம் நிகழும். சதுர்த்தி அன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவிற்கு முழு கோதுமையை வந்து எடுத்துக்கோங்க. அந்த கோதுமையை வந்து மாவை, அதாவது நம்ம மாவிளக்கு போடுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு மாவை அரைச்சி அதில் அரைத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விநாயகருக்கு விளக்கேற்ற வேண்டும். பிறகு உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கோ அதை வந்து உட்கார்ந்து அந்த கோயிலில் உட்கார்ந்து உங்களுக்கு என்னென்னலாம் பணம் வரணும், இல்லை நீங்கள் வந்து கொடுக்க அடைக்கணும், பணம் வந்து கடன் வந்து தீர்க்கணும், இது எல்லாமே சொல்லி மனதாரையும் பக்தியுடனும் விநாயகர் வந்து வேண்டிக்கணும்.
அந்த அன்னைக்கு என்ன மந்திரங்கள் வந்து சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு பதினோரு முறை இல்லை இருபத்தி ஒரு முறை இல்லை நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுவது ரொம்ப நல்லது. இந்த மந்திரத்தை ஏதாவது ஒரு நல்ல நாளில் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அது வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஹரி இதே போல் அந்த அன்னைக்கு மஞ்சள் ஆடை, அதாவது மண் எல்லோ கலர் ட்ரெஸ் ஏதாவது நீங்கள் போட்டிருந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது இன்னும் நம்மளுக்கு விரைவான பலனை தரும். இப்போ வந்து வீட்லேயே எப்படி வந்து சப்போஸ் கோயிலுக்கு போக முடியல, மா இலை கிடைக்கல, இந்த மாதிரி எதுவுமே என்னால் செய்ய முடியல அப்படின்றவங்க நீங்கள் வீட்லேயே வந்து விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எப் நீங்கள் வந்து சிலையோ இல்லை வந்து ஃபோட்டோவோ அந்த மாதிரி எது இருந்தாலும் அதுக்கு அது அந்த அந்த ஃபோட்டோவுக்கு வந்து எருக்க மாலை இல்லை வந்து அருக்கம்புல் மாலை வந்து நீங்கள் அந்த சாமிக்கு போட்டுட்டு பூ வேறு என்ன பூ இருந்தாலுமே வாசனை உள்ள மலர்களை வந்து நீங்கள் சாற்றலாம். அதுக்கப்புறம் வீட்டிலேயே வந்து நெய்வேத்தியமாக சுண்டல் இல்லை கொழுக்கட்டை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு விநாயகருக்கு வச்சு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே, அதாவது மாலை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே தான் நீங்கள் இந்த பூஜைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். செஞ்சு எப்பயும் போல் வந்து நம்ம தீப தூப ஆராதனை ஆராதனைகள் வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் சிலையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ப மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.